அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். rithanya வழக்கு இப்போது எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு நிறைய கேள்விகள் நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. நேற்று அதாவது பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதி அன்று rithanya மாமனார், மாமியார், கணவர் கவின்குமார் இவங்களுடைய ஜாமீன் பெட்டிஷன் ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நேற்று அவங்களுக்கு ஜாமீன் வழங்கப்படுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துட்டு இருந்தது. அது மறுபடியும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது அந்த ஒத்தி வைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா, நேற்று அவங்க மூணு பேட்ச், அதாவது மூணு லிஸ்ட்டு இந்த விசாரணைக்கு வந்திருக்கு ஹைகோர்ட்டில். அந்த லிஸ்ட்டில் மூணாவது லிஸ்ட்டாக தான் ரிதன்யாவுக்கா rithanya வழக்கில் அவங்க மாமனார், மாமியார், கணவருக்கான ஜாமீன் பெட்டிஷன் மனு இருந்திருக்கு. ஆனால் இதில் ரெண்டாவது லிஸ்ட்டில் வந்து இருக்கக்கூடிய மொத்தம் ஐம்பத்தி ஆறு வழக்குகளில் முதல் பத்து வழக்குகள் மட்டும்தான் நேற்று வழக்கு எடுத்துக்கொள்ள முடிஞ்சிருக்கு. மீதி நாற்பத்தி ஆறு வழக்கு பெண்டிங் வச்சு நேற்று ஆறு மணி ஆகிட்டதுனால, மாலை ஆறு மணி ஆகிட்டதுனால நீதியரசர் அடுத்த நாள், அதாவது அதுக்கு இன்றைக்கி சுதந்திர தினம், அதுக்கடுத்து சனி ஞாயிறு, அதனால் திங்கக்கிழமைக்கு ஒத்தி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் திங்கக்கிழமை எப்படின்னா லிஸ்ட்டில் வந்து எப்போ வரும் அப்படிங்கிறது வந்து சனிக்கிழமை தான் லிஸ்ட்டு வந்து ஹைகோர்ட்டில் போடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் பார்க்கும்போது தான் என்ன கிழமைக்கு அது மாற்றிருக்காங்கன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை திங்கக்கிழமை கூட இல்லை, திங்கக்கிழமை வந்து அந்த மற்ற ஐம்பத்தி ஆறில் நாற்பத்தி ஆறு வழக்குகளை எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அப்பவும் டைம் இல்லைன்னா அடுத்த நாள் கூட தள்ளி வைக்கலாம், அல்லது இன்னும் லேட் ஆகுன்னு சொல்லி தேதியை வந்து மாற்றி வைக்கலாம், அது ஒரு வாரம் கூட தள்ளி வைக்கலான்னு சொல்கிறாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். அதனால் இன்னொரு மூணு நாலு நாள் கழித்து தான் இந்த விஷயத்தில் நம்மளுக்கு தகவல் தெரிய வரும். இதே நேரத்தில் rithanya வழக்கில் போலீஸோட விசாரணை எந்த மாதிரி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விசாரித்து பார்த்தோம். இதில் வந்து முக்கியமாக நம்ம போன தடவை சொல்லும்போது நம்ம தரகருடைய விஷயத்தை சொன்னால், தரகர் வந்து ரெண்டு லட்சம் எப்படி வாங்கினார், தரகர் எப்படி போலீஸில் போய் சாட்சியம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அதே போல் தெக்கலூரை சேர்ந்த ஜோசியர், அதாவது ரிதன்யாவுக்கும் கவின்குமாருக்கும் பொருத்தம் பார்த்து ஜாதகம் பார்த்து சொன்ன ஜோசியரை வந்து விசாரணைக்கு போலீஸ் கூப்பிட்டுருக்கிறதாகவும், அவர் அங்கே வந்து ஏற்கனவே கவின்குமாருக்கு முன்னாடியே வந்து ரிதன்யாவுக்கு வேறொரு மாப்பிள்ளை பார்த்து அந்த வேறொரு மாப்பிள்ளை வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லி அது நிச்சயதார்த்த அளவில் வந்து நின்று போனதாகவும் சொன்னதாக செய்திகள் வந்து பரவலாக வந்துச்சு. அதனால் அடுத்து அந்த நிச்சயதார்த்தம் நின்று போன நிலையில் அடுத்த ஒரு மாப்பிள்ளையான கவின்குமாரையும் கடைசியில் கல்யாண நேரத்தில் வேண்டான்னு rithanya சொன்னதாகவும், அவங்க பெற்றோர் வந்து இனி இப்போ இப்படியே விட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து கட்டாயப்படுத்தி அந்த திருமணத்தை செஞ்சு வச்சதாகவும், இந்த விஷயம் பூரா ஜோசிகாரருக்கு தெரியும். ஜோசிகாரர் முன்னாடி தான் இந்த பஞ்சாயத்து நடந்ததாகவும், ஜோசிகாரர் தான் அந்த பொண்ணுக்கு வந்து பக்குவம் சொல்லி அனுப்புனதாகவும் ஒரு செய்தி வெளியே வந்துக்கிட்டே இருந்தது. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறதுக்காக போலீஸ் வந்து போலீஸ்கிட்ட வந்து இந்த ஜோசிகாரர் சொன்ன சாட்சியமாக பல்வேறு செய்திகள் வந்து அது உண்மை இல்லை. இந்த செய்தி வந்த பின்னாடி மீடியாக்கள் இந்த செய்தி வந்த பின்னாடி தான் போன ஆடிப்பெருக்குக்கு முன்னாடி, ஆடி பதினெட்டாம் பெருக்கான தேதிக்கு முன்னாடி போலீஸில் வந்து அந்த ஜோசிகாரர் தெக்கலூர் ஜோசிகாரரை கூப்பிட்ருக்காங்க. அது ஃபோனில் கூப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நான் ஃபங்க்ஷனில் இருக்கேன், எனக்கு நிறைய கிளைண்ட்டுக்கு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வேண்டியது இருக்குது, இப்போ கோயிலுக்கு வந்திருக்கேன், இந்த நேரத்தில் வர முடியாது, இன்னொரு நாள் சொன்னீங்கன்னா நான் வர்றேன்னு அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதுக்கு போலீஸ்காரர் சரி மறுபடியும் ஒரு தேதி சொல்லி கூப்பிட்றோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அதுக்கு அடுத்த நாள் வந்த பிறகு நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், நான் இப்போ வரட்டுமான்னு சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டபோது, இல்லை இல்லை நீங்கள் இப்போ வர வேண்டாம், நீங்கள் எப்போ நாங்கள் கூப்பிட்றோமோ அப்போ வந்தால் போதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா ஜோசிகாரர் தானே விசாரணைக்கு வர்றேன்னு கேட்டு கூட போலீஸ் வந்து இப்போதைக்கு அதை தவிர்த்து இது வரைக்கும் அவர்கிட்ட எந்த விசாரணையும் நடத்தலை அப்படிங்கிற ஒரு தகவலும் நம்மளுக்கு அந்த ஜோசியர் தரப்புலேருந்து கிடச்சிருக்கு. சரி, அந்த ஜோசியர் வந்து இந்த மாதிரி பொள்ளாச்சி பக்கம் இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து அது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் இந்த பொண்ணு கல்யாணம் அந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொன்னதுனால நின்னது உண்மையா, கல்யாணம் நின்று போனது உண்மையான்னு கேட்கும்போது அப்படியெல்லாம் அப்படி ஒன்று வரவே இல்லை, நாங்கள் பார்த்த ஜாதகமே நாலு ஜாதகம், அதில் நாங்கள் செலக்ட் பண்ண ஜாதகம் இது ஒன்று தான், அதுவும் இந்த பொண்ணுக்கு வந்து விருப்பத்தோடு தான் நம்ம இது நடந்தது, இதுக்கு அந்த மாதிரியான பஞ்சாயத்தெல்லாம் இதில் வரவே இல்லைன்னு ஜோசிகார தரப்பு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஜோசிகார் ரொம்ப பிஸியான ஜோசிகார், தெக்கலூர் பக்கம் இல்லை, அவினாசி திருப்பூர் சுற்று வட்டாரத்திலிருந்து நிறைய பேர் வந்து இந்த ஜோசிகாரர்கிட்ட வந்து ஜோசியம் பார்க்குறாங்க, ஜாதகம் கணிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் rithanya அந்த ஜோசிகாரர்கிட்ட ஏற்கனவே இந்த கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணது உண்மை. இந்த ரெண்டாவது இந்த பொண்ணு ரித கவின்குமாரை பார்க்கும்போது வேண்டான்னு மறுத்து நீங்கள் தான் பஞ்சாயத்து பண்ணதா சொல்கிறாங்களேன்னா இல்லவே இல்லை, அதெல்லாம் பொய்யான தகவல், அந்த மாதிரி இல்லவே இல்லை, அது எதுக்கு எங்கிட்ட வர்றாங்க, நாங்கள் பொருத்தம் பார்த்து கொடுக்குறோம், அதை அவங்க வாங்கிட்டு போகிறாங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும், அதுதான் அதில் நடந்திருக்கே ஒழிய தேவையில்லாமல் என்னை இழுத்து விட்றாங்க. இதன் மூலமாக எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டோம். இப்போ வர்றவங்கெல்லாம் ஜாதகம் கொண்டுட்டு வர்றவங்க அதிகமாகிட்டாங்க. இந்த பாப்புலாரிட்டி மூலமாக வர்றவங்கெல்லாம் இந்த இதை கேள்வி கேட்காமையும் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜோசிகாரர் பேர் கூட சொல்லலை, பேர் கூட போடலை, ஊர் பேர் போட்டோடனே அவ்வளோ விசாரணைகள் வருதுன்னு அவங்க வேடிக்கையாக ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஜோசிகாரர்கிட்ட இப்படி ஒரு இது பண்ணுனது, ஜோசிகாரர்கிட்ட ஒரு வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க, ஜோசிகாரரை விசாரித்தாங்க அப்படின்னு வர்ற தகவல் எல்லாமே பொய்ன்னு இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஜோசிகாரர்கிட்ட நிச்சயத்துக்கு பின்னாடி கார் எடுத்த போது கார் கலர் பிடிக்கலை, அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு அனுமதிக்காது, இப்படியான சலசலப்புகள் வந்தபோது கூட இவங்க கல்யாணம் நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று பேசுனாங்க, நிச்சயத்துக்கு பின்னாடி வேற மாதிரி பேசுகிறாங்க, இவங்க முழுக்க முழுக்க பண மோட்டிவில் இயங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரிதன்யாவுடைய அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச பிறகு இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாமா அப்படின்னு கூட அவங்க தம்பி கூடெல்லாம் கொஞ்சம் பேசுனதாக தகவல் இருக்குது. அப்போ கூட இந்த பொண்ணு வந்து நீங்கள் திடீர்னு பார்த்தா கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, மாப்பிள்ளை கூட பேச சொல்லுவீங்க, எல்லாம் பேசின பிறகு இப்போ வந்து நாங்கள்லாம் சரின்னு ஆன பிறகு இப்போ போய் திடீர்னு கல்யாணத்தை நிறுத்துவீங்களா, அப்போ நாங்கள் என்ன மிஷினாக வேறு ஏதாவதுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணே சொன்னதாகவும், அப்போ பேரண்ட்ஸ் சைடில் கூட இது வேணுமா வேண்டாமான்னு ஒரு ஊசலாட்ட நிலையில் இருக்கும்போது, அதாவது நிச்சயத்துக்கு பின்னாடி ஊசலாட்ட நிலையில் இருக்கும்போது கூட ஸ்ட்ராங்காக ஒரு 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 பொண்ணு ஒரு பையன்னு நாங்கள் பார்த்தாச்சு, பொண்ணு பார்த்தாச்சு, ஃபிக்ஸ் ஆன பின்னாடி அதை நிறுத்துறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பையன்தான் வேணும்னு அந்த கல்யாண கனவு ஆசையை வளர்த்து விட்ட ஒரு வளர்த்து கொண்ட ஒரு பெண்ணாக தான் rithanya இருந்திருக்காங்க. அவங்க வந்து இதை வந்து கல்யாணம் வேண்டான்னு எந்த இடத்துலையும் சொல்ல, வேணுங்கிறதுல தான் அவங்க ஆதரவுத்தரமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க உறவுக்காரர் தரப்பு சொல்கிறாங்க. ஆக இந்த விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா தரகர் விஷயத்தில் மட்டும் இல்லை, இந்த விஷயத்தில் கூட இந்த மீடியாக்களில் வரக்கூடிய தகவல்கள் உண்மை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க உறவுக்காரங்க தெளிவாக சொல்கிறாங்க. இந்த விஷயங்களையெல்லாம் எந்த அளவுக்கு நீ வந்து கோர்ட்டில் வி விசாரணை செஞ்சு போலீஸ் ஒப்படைக்கும்னு தெரியல. அவன் ஏற்கனவே ஒரு நம்ம வக்கீல் யோகலட்சுமி பேட்டி கண்டு போட்டிருந்தோம். அந்த பேட்டியில் கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த ரிதன்யாவுடைய அடிப்படை ஆதாரம், rithanya வழக்கில் அடிப்படை ஆதாரம் எதுன்னு கேட்டால் அந்த ஆடியோ வாய்ஸ் ரெக்கார்டர் தான். அதை அதை பேஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய வன்கொடுமை, வரதட்சணை கொடுமை எல்லாமே சாதாரணமாக போலீஸ் வந்து வழக்கு பதிவு செஞ்சு இதை இப்போ கோர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு சாட்சிகள் அதுக்கு தகுந்த மாதிரி கூப்பிட்டு விட்டு அந்த சாட்சி வந்து இருக்கா நிற்குமா நிற்காதா அப்படிங்கிறதெல்லாம் எதிர்தரப்பு பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஆனால் இவங்க வந்து போலீஸ் வந்து எதிர்தரப்பை காப்பாற்றுறதுக்கான அத்தனை வேலைகளையும் பண்ணிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் சாட்சிகளை கூப்பிடும்போது கவின்குமார் நல்ல பையன்தான் அப்படிங்கிற விஷயங்களையே வாங்கி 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 இந்த ரிதன்யாவுடைய குற்றச்சாட்டு வந்து நீர்த்து போகிற அளவுக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு அநேகமாக உள்ளூர் போலீஸ் இதை விசாரித்தா சரி வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்கனவே நீதியரசர் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு எஃப்ஐஆரை பார்த்துட்டு இன்னும் இதுக்கான விஷயங்களை கொண்டுட்டு வாங்கன்னு சொன்ன மாதிரி அடுத்ததும் இதே மாதிரி சொதப்புனாங்கன்னா அதை சிபிஐக்கு ஒப்படைக்கிறதுல ஒரு சந்தேகம் இருக்க முடியாது. அநேகமாக அதை நீதியரசர் செய்ய வேணும்னு கே வேண்டுகோள் விட்டுருந்தாங்க வக்கீல் யோகலட்சுமி. ஏறத்தாழ அந்த விஷயம் நடந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எது எப்படி இருந்தாலும் எந்த மாதிரி இந்த ஜாமீன் பெட்டிஷன் வந்து எடுத்துக்கொள்ளப்படும், அதுக்கு பின்னாடி அவங்க ஜாமீனில் வந்த பிறகு எந்த மாதிரி எல்லாம் நடக்கும், விசாரணை எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கையில் இல்லை, எல்லாமே போலீஸ் கையில் தான் இருக்குது. புகரை விசாரிச்சாங்கிறாங்க, தரகரை விசாரித்து என்ன சாட்சியம் கொடுத்தாங்க, இப்போ ஜோசிகாரரை விசாரிச்சாங்கிறாங்க, அவர் விசாரிக்கவே இல்லை, கூப்பிட்ட நேரத்துக்கு வான்னு தான் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படியான குழப்ப நிலை ஏன் rithanya வழக்கில் மட்டும் நீடிக்குதுன்னு தெரியல, அதுக்கு பின்னாடி எந்த மாதிரியான சக்திகள் இயங்குதுன்னு தெரியல. அது எல்லாமே ஒரு கணக்கில் கொண்டு தான் வரக்கூடிய ஜாமீன் பெட்டிஷன் கூட ஏற்கப்படுமா நிராகரிக்கப்படுமா அப்படிங்கிறது தெரிய வரும். அப்போது திரும்ப அந்த மாதிரியான செய்திகள் வரும்போது நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.